என் அன்பு சகோதரிங்களுக்கெல்லாம் ஒன்று சொல்லிக்கிறேன். எத்தனை பேர் பார்க்குறீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இப்போ சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி ஓடி ஓடி பின்னாடி வந்தாங்க, ஃபோன் பண்ணுவாங்க, இப்போ கல்யாணம் தான் நம்மளை கண்டுக்கிறதே இல்லை அப்படின்னு சொல்கிற சகோதரிங்களுக்கு மட்டும் இந்த வீடியோ. எப்படின்னா, குடும்பம் ஆகி போயிடுச்சு இல்லைங்களா, அதனால் அவங்க உழைச்சியே தீரணும். அதனால் சங்கடப்பட்டு மனசில் பாரத்தை கொண்டாந்து சுமையாகவே உட்காந்துட்டு இருந்துடாதீங்க. ஏன்னா மனசில் இருக்கிற பாரம் தான் மனுஷனை ரொம்ப சங்கடத்துக்கு கொண்டு போகிறது. அதனால் குடும்பம் குழந்தைங்க அப்படிங்கிறதுக்காக அவங்க பறந்து போயிட்டுருக்குறாங்களா, வரும்போது உபசரிப்பு கரெக்டாக இருந்தது வச்சுக்கோங்க, அதான் சரி. என்ன பின்னாடி சுற்றிக்கிட்டே இருந்தால் வருமானங்கள் இல்லாமல் போய் குடும்பம் ரொம்ப கஷ்டப்படும் இல்லைங்களா. அதனால் இது தவறே தான் இருந்தால் மன்னிச்சிடுங்க, தவறு இல்லைன்னு நினைக்கிறேன், மன்னிச்சிடுங்க. வணக்கம்.